வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து ஜேபி பேசுகிறேங்க. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி ஆதித்யா ரியல் எஸ்டேட் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே இமிடியேட்டாக உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலிமா இடம் விற்கணும் அல்லது வாங்கணுன்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு கால் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த ஏடி நம்பரை கரெக்டாக பார்த்துட்டு எனக்கு கூப்பிடுங்க. அப்போ தான் நான் இந்த இடத்த பற்றி உங்களுக்கு சொல்கிறதுக்கு வசதியாக இருக்கும்.
நாம் இப்போ பார்க்க வந்த வீடு புது வீடு தானுங்க. டபுள் பெட்ரூம் கொண்ட வீடுங்க இது. கிழக்கு பார்த்த சைட்லிங்க, கிழக்கு பார்த்த மாதிரியே கட்டிக்கிறாங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. 30 அடி ரோட் ஃபேஸ்லேயே இருக்குதுங்க இது. கிழக்கு பார்த்த மாதிரி இருக்குதுங்க இது. இது வந்து கார் பார்க்கிங் ஏரியாங்க. Full and full tiles work பண்ணியிருக்கிறாங்க கார் பார்க்கிங் ஏரியாவிலைங்க. போர்ட்டிகோவுக்கு நல்ல பெரிய சைஸ் கார் நிறுத்த அளவுக்கு நல்ல பெரிய கார் பார்க்கிங் ஏரியாவாக இருக்குதுங்க. போருங்க, தண்ணி தொட்டி, மோட்ரு, அவுட்ரு பாத்ரூமுங்க, மாடிக்கு போகிற படி அப்படின்னு சகல வசதிகளோடு கொடுத்துருக்குறாங்க. இது வந்து ஹாலுங்க, வித் ஃபால் சீலிங்கோடு வந்துடுதுங்க. ஃபால் சீலிங்கை நல்லா அட்ராக்டிவாகவும் டிசைனிங்காகவும் பண்ணியிருக்காங்க. ஃபால் சீலிங் ஒர்க்கே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 40,000லேருந்து 50,000 ரூபாய்க்கு பக்கம் வருங்க. ஹால் பார்த்துட்டிங்கன்னாங்க 10க்கு 16ங்கிற சைஸில் இருக்குதுங்க ஹாலுங்க. இது வந்து ஒரு பெட்ரூமுங்க. இது 8க்கு 11ங்கிற அளவில் இருக்குதுங்க இந்த பெட்ரூமு. இது வந்துங்க அட்டாச் பாத்ரூமோடு வந்துடுங்க இந்த மாஸ்டர் பெட்ரூமு. 10க்கு 16 அளவுலைங்க. நல்லா டிசைனிங்கு பிரிண்டடு டிசைனிங்கோடு கொடுத்துருக்காங்க. நல்லா பட்டி பார்த்து பெயிண்டிங் பண்ணிக்க, பிராண்டடு டைல்ஸுங்க, பிராண்டடு பெயிண்டிங்கு, பிராண்டடு ஒயரிங்னு எல்லாமே பார்த்து பார்த்து பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து அட்டாச் பாத்ரூமோட வந்துடுதுங்க. இது வந்து 3க்கு 8ங்கிற அளவில் இருக்குதுங்க. இது நேராக ஆப்போசிட்டில் இருக்கிற வந்துங்க கிச்சனுங்க. இது வந்து 10க்கு 10ங்கிற அளவுலைங்க. எல் டைப்லைங்க, கிரானைட் போட்டு செல்ஃபுங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் டைல்ஸ் ஒர்க்குங்க, வென்டிலேஷனுக்கு ஜன்னல் அப்படின்ட்டுங்க பக்கா ஃபினிஷிங்கோடு இருக்குது. இப்போ பேங்க் வந்து லோனுங்க தாராளமாக பண்ணிக்கலாங்க. 70 to 80% வரைக்கும் லோன் பண்ணிக்கலாம். இந்த வீடு எந்த ஏரியாவில் அமைச்சிருக்குதுனாங்க, திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் வடக்குங்க, நெறிப்பறிச்சலுங்க. நெறிப்பறிச்சல் பஸ் ஸ்டாப்லேருந்து ரொம்ப ரொம்ப பக்கங்க இந்த வீடு.
இந்த இடத்தோடைய ப்ரைஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடத்த நேரில் பார்க்கணுன்னாலும் பிடிச்சிருக்குன்னு வாங்கணும்னு நினச்சாலும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.